வையை என்னும் பொய்யா குலக்கொடி பெருகி ஓடும் மாமதுரை காவலனே, நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட தமிழ்ப்புலவன் நக்கீரன் பாதம்பட்ட மாமன்றமே, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என எழுதியிருக்கிறான் பொய்யாமொழி புலவன் வள்ளுவன். பூவிரியும் காவிரியும் நெற்களஞ்சியமாம் சோழ மண்ணுக்குச் சொந்தக்காரினான். ஐந்தறிவு கொண்ட பறவையே ஆனாலும் புறாவின் துன்பம் தீர்க்க தன் சதையே அறுத்து கொடுத்த சிபிவண்ணன் ஆண்ட சோழ மண் என் மண். அறியாது செய்த பிழையாக இருந்தாலும் ஆராய்ச்சி மணி அடித்த பசுவுக்காய் தன் அருமை மகனை தேர்க்காலில் இட்டு கொன்றானே, அந்த மனுநீதி சோழன் மண்ணிலிருந்து வந்தவள் நான். நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் இன்ன பிறவும் இறைந்து கிடக்கும் எழில்மிகு துறைமுகமாம் பூம்புகாரே என் ஊர். வணிக நெறியோடு களம் செலுத்தி வையம் புகழப் பெருஞ்செல்வம் ஈட்டி வாழ்ந்த மாசாத்துவான் மகனை மணமுடித்த மங்கையர்க்கரசினான். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று அடங்கிக் கிடப்பேன் என்று நினைத்தீரோ? கொற்றவனே, கொடியவனே, கொலைபாதகனே, நற்றமிழ் வளர்த்த மாமதுரையில் நஞ்சாய் என் வாழ்வில் முளைத்தவனே, மேகமென விரித்த கூந்தலும் பொங்கிய கண்ணீருமாய் உன் அரண்மனையில் புகும்போதே தெரிந்திருக்கும் நீதி தேவதைக்கு. அதனால்தான் உன் நாவிலிருந்து இந்நேரம் அவள் இறங்கி வெகு தூரம் ஓடியிருப்பாள். மதி இழந்து நீ செய்த பெரும்பிழையால் மாண்டான் என் கணவன் கொலைக்களத்தில். விதி என்று விட்டுவிட்டு போக நான் ஒன்றும் கோலை அல்ல. நீதி கேட்டு வந்திருக்கிறேன் நெடுஞ்செழியனே, நீதி கேட்டு வந்திருக்கிறேன். இப்போதாவது நான் யாரென்று தெரிகிறதா? ஆம், அந்த அப்பாவி கோவலனின் கைபிடித்த அரும்பெரும் பத்தினி கண்ணகிதான் நான். வழக்குரைக்க வந்திருக்கிறேன். விழி பிதுங்கி நிற்கும் உன் முன் சிலம்பை ஏந்தி வாய் பிளந்து நிற்கிறாயே, நான் வாழ வழி சொல்வாயா? என் கண்ணாளன் கொலைப்பழிக்கு பதில் சொல்வாயா?
வையை என்னும் பொய்யா குலக்கொடி பெருகி ஓடும் மாமதுரை காவலனே, நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட தமிழ்ப்புலவன் நக்கீரன் பாதம்பட்ட மாமன்றமே. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என எழுதியிருக்கிறான் பொய்யாமொழி புலவன் வள்ளுவன். பூவிரியும் காவிரியும் நெற்களஞ்சியமாம் சோழ மண்ணுக்குச் சொந்தக்காரினான். ஐந்தறிவு கொண்ட பறவையே ஆனாலும் புறாவின் துன்பம் தீர்க்க தன் சதையே அறுத்து கொடுத்த சிபிவண்ணன் ஆண்ட சோழ மண் என் மண். அறியாது செய்த பிழையாக இருந்தாலும் ஆராய்ச்சி மணி அடித்த பசுவுக்காய் தன் அருமை மகனை தேர்க்காலில் இட்டு கொன்றானே, அந்த மனுநீதி சோழன் மண்ணிலிருந்து வந்தவள் நான். நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் இன்ன பிறவும் இறைந்து கிடக்கும் எழில்மிகு துறைமுகமாம் பூம்புகாரே என் ஊர். வணிக நெறியோடு களம் செலுத்தி வையம் புகழப் பெருஞ்செல்வம் ஈட்டி வாழ்ந்த மாசாத்துவான் மகனை மணமுடித்த மங்கையர்க்கரசினான். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று அடங்கிக் கிடப்பேன் என்று நினைத்தீரோ? கொற்றவனே, கொடியவனே, கொலைபாதகனே, நற்றமிழ் வளர்த்த மாமதுரையில் நஞ்சாய் என் வாழ்வில் முளைத்தவனே, மேகமென விரித்த கூந்தலும் பொங்கிய கண்ணீருமாய் உன் அரண்மனையில் புகும்போதே தெரிந்திருக்கும் நீதி தேவதைக்கு. அதனால்தான் உன் நாவிலிருந்து இந்நேரம் அவள் இறங்கி வெகு தூரம் ஓடியிருப்பாள். மதியிழந்து நீ செய்த பெரும்பிழையால் மாண்டான் என் கணவன் கொலைக்களத்தில். விதி என்று விட்டுவிட்டு போக நான் ஒன்றும் கோலை அல்ல. நீதி கேட்டு வந்திருக்கிறேன் நெடுஞ்செழியனே, நீதி கேட்டு வந்திருக்கிறேன். இப்போதாவது நான் யாரென்று தெரிகிறதா? ஆம், அந்த அப்பாவி கோவலனின் கைபிடித்த அரும்பெரும் பத்தினி கண்ணகிதான் நான். வழக்குரைக்க வந்திருக்கிறேன். விழி பிதுங்கி நிற்கும் உன் முன் சிலம்பை ஏந்தி வாய் பிளந்து நிற்கிறாயே, நான் வாழ வழி சொல்வாயா? என் கண்ணாளன் கொலைப்பழிக்கு பதில் சொல்வாயா?